தீபகற்ப மலேசியாவில் இன்று திங்கட்கிழமை முதல் டீசல் சில்லறை விலை ஒரு லிட்டருக்கு 3 வெள்ளி 35 காசுக்கு விற்கப்பட உள்ளதாக இரண்டாவது நிதி அமைச்சர் டத்தோஸ்ரீ அமீர் ஹம்சா அசிசான் நேற்று அறிவித்துள்ளார். இதற்கு முன்னர் டீசல் லிட்டர் ஒன்றுக்கு 2 வெள்ளி 15 காசுக்கு விற்கப்பட்டு வந்தது. இந்த விலை சபா, சராவா மற்றும் லாபுவானில் தொடர்ந்து பின்பற்றப்பட்டு வரும் என்று அமீர் கூறினார். கடந்த மே 21ஆம் தேதி எண்ணெய் உதவித்தொகை மறுசீரமைப்பை அறிவித்த பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் பணக்காரர்கள் மற்றும் வெளிநாட்டவர்களுக்கான டீசல் உதவித்தொகை மீட்டுக் கொள்ளப்படும் என்று அறிவித்திருந்தார். இந்த டீசல் உதவித்தொகை முதலில் தீபகற்ப மலேசியாவில் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் சபாவிலும் சராவாவிலும் பின்னர் அமல்படுத்தப்படும் என்றும் அவர் கூறியிருந்தார். டீசலுக்கான உதவித்தொகை பொது போக்குவரத்து வாகனங்கள், பேருந்துகள், டாக்ஸிகள் மற்றும் 23 வகையான சரக்கு போக்குவரத்து வாகனங்களுக்கு மட்டுமே வழங்கப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆசிரியர் ஒருவரால் கொளுத்தும் வெயிலில் சுமார் 2 மணி நேரம் வலுக்கட்டாயமாக நிற்க வைக்கப்பட்ட பின்னர் வெப்ப பக்கவாதத்திற்கு உள்ளான 5ஆம் வகுப்பு மாணவன் சம்பந்தப்பட்ட விவகாரம் மீது கல்வி அமைச்சு விசாரணை ஒன்றை நடத்தி முடித்துவிட்டது. தற்போது இச்சம்பவம் போலீசாரால் விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. இதனால் இவ்விவகாரம் தொடர்பில் மேல் நடவடிக்கையை எடுக்கும் பொறுப்பை தாம் போலீசாரிடம் விட்டுவிடுவதாக கல்வி அமைச்சர் ஃபாத்லினா சீடேக் தெரிவித்துள்ளார். வரும் 16வது பொதுத் தேர்தலில் கிளந்தானில் உள்ள ஒரு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட மாசிசாவுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று மாநில தேசிய முன்னணி தலைவர் அமாட் ஜஸ்லான் யாக்கூப் தெரிவித்துள்ளார். அதோடு மாநில கிராம மேம்பாட்டு குழுக்களிலும் மாசிசாவிற்கு கூடுதல் பதவிகள் வழங்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். கெப்போங்கில் உள்ள ஜீசஸ் காரிதாஸ் கத்தோலிக்க தேவாலயத்திற்கு அடுத்துள்ள தனாகா நேஷனல் துணை மின் நிலையம் நேற்று மாலை தீப்பிடித்தது. இச்சம்பவத்தில் தேவாலயம் பாதிக்கப்படவில்லை என்றும் உயிர்ச்சேதம் எதுவும் நிகழவில்லை என்றும் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். அப்போது தேவாலய நிகழ்ச்சி ஒன்றில் ஏராளமானோர் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. தீ விபத்து குறித்த அவசர அழைப்பு இரவு 7:14 மணிக்கு வந்ததாக தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை தெரிவித்துள்ளது. தீ அணைப்பு வீரர்கள் வரும்போது தீ வேகமாக பரவியதாகவும், ஆனால் நேரடி மின்சாரம் காரணமாக அவர்களால் நேரடியாக தீயை அணைக்க முடியவில்லை என்றும் மூத்த நடவடிக்கை தளபதி அசார் ஹாரூன் தெரிவித்தார். இரவு 9:21 மணி அளவில் தீ வெற்றிகரமாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதிவு திருமணங்களை நடத்தி வைப்பதற்காக லஞ்சம் பெற்றதாக கூறப்படுவது தொடர்பில் இஸ்லாமிய சமய விவகார இலாக்காவைச் சேர்ந்த ஒரு மூத்த அதிகாரி மற்றும் இருவர் மீது விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து அந்த மூவரின் வங்கிக் கணக்குகளை மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான MACC முடக்கக்கூடும் என்று வட்டாரம் ஒன்று தெரிவித்துள்ளது.
மலாக்காவில் உள்ள ஜாசின் மெர்லிமாவ் சாலையில் 5 வாகனங்கள் மோதி விபத்துக்குள்ளான சம்பவத்தில் இருவர் மாண்டனர், ஒருவர் காயமுற்றார். நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலை 11:50 மணி அளவில் நிகழ்ந்த இந்த விபத்தில் 3 கார்களும் 2 லாரிகளும் மோதிக்கொண்டதாக ஜாசின் மாவட்ட போலீஸ் தலைவர் அமார் ஜமீல் ரஜி கூறினார். விபத்தில் சிக்கிய 5 வாகனங்களும் ஜாசினிலிருந்து மெர்லிவா நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்த போது விபத்தில் சிக்கியதாக பூர்வாங்க விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பர்மிங்ஹாமில் சனிக்கிழமை நடைபெற்ற professional squash association moment of the season மற்றும் பெண்கள் மேட்ச் ஆஃப் the season விருதுகளை பெற்று சிறந்த மலேசிய வீராங்கனை என்று தேசத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார் எஸ் சிவசங்கரி. லண்டனில் கிளாசிக்கல் போட்டியில் சிவசங்கரியின் அற்புதமான விளையாட்டிற்காக PSA moment of the season விருது கிடைத்தது. அங்கு அவர் ஏப்ரல் 1ஆம் தேதி தனது முதல் PSA தங்க நிலை பட்டத்தை வென்றதற்காக உலகின் நம்பர் 3 ஹனியா எல் ஹமாமியை தோற்கடித்தார். உலக நம்பர் 1 வீராங்கனை நூர் எல் ஷெர்வினி, பின்னர் உலகின் 4ஆம் நிலை வீராங்கனையான நெலே கிளீஸ், 3வது இடத்திலிருந்த எல் ஹமாமி ஆகியோரையும் தோற்கடித்தார். எல் ஹமாமியை 5 செட்களில் போராடி அசத்தல் வெற்றி பெற்றார். இறுதி வெற்றி 81 நிமிடங்கள் நீடித்தது. இந்த வெற்றி அவருக்கு PSA match of the season விருதை பெற்று தந்தது. தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.